மார்ச் இருபத்தி ஆறு, புனித வாரம் செவ்வாய். முதல் வாசகம். உலகம் முழுவதும் என் மீட்பை அடைவதற்கு நான் உன்னை பிற இனத்தார்க்கு ஒளியாக ஏற்படுத்துவேன். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், பிரிவு நாற்பத்தி ஒன்பது, இறை சொற்றொடர்கள் ஒன்று முதல் ஆறு வரை. தீவு நாட்டினரே, எனக்கு செவி கொடுங்கள். தொலைவாழ் மக்களினங்களே, கவனியுங்கள். கருப்பையில் இருக்கும்போதே ஆண்டவர் என்னை அழைத்தார். என் தாய் வயிற்றில் உருவாகும்போதே என் பெயர் சொல்லி கூப்பிட்டார். என் வாயை கூரான வாள் போன்று ஆக்கினார். தம் கையின் நிழலால் என்னை பாதுகாத்தார். என்னை பளபளக்கும் அம்பு ஆக்கினார். தம் அம்பரா தூணியில் என்னை மறைத்து கொண்டார். அவர் என்னிடம், நீயே என் ஊழியன், இஸ்ரேலே, உன் வழியாய் நான் மாட்சியுறுவேன் என்றார். நானோ, வீணாக நான் உழைத்தேன், வெறுமையாகவும் பயனின்றியும் என் ஆற்றலை செலவழித்தேன். ஆயினும் எனக்குரிய நீதி ஆண்டவரிடம் உள்ளது, என் பணிக்கான பரிசு என் கடவுளிடம் இருக்கின்றது என்றேன். யாக்கோபை தம்மிடம் கொண்டு வரவும் சிதறுண்ட இஸ்ரேலை ஒன்று திரட்டவும் கருப்பையிலிருந்தே ஆண்டவர் என்னை தம் ஊழியனாக உருவாக்கினார். ஆண்டவர் பார்வையில் நான் மதிப்பு பெற்றவன். என் கடவுளே என் ஆற்றல். அவர் இப்பொழுது உரைக்கிறார். அவர் கூறுவது, யாக்கோபின் குலங்களை நிலைநிறுத்துவதற்கும் இஸ்ரேலில் காக்கப்பட்டோரை திருப்பிக் கொணர்வதற்கும் நீ என் ஊழியனாக இருப்பது எளிதென்றோ? உலகம் முழுவதும் என் மீட்பை அடைவதற்கு நான் உன்னை பிற இனத்தாருக்கு ஒளியாகவும் ஏற்படுத்துவேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
பதிலுரைப்பாடல். திருப்பாடல் எழுபத்தி ஒன்று, ஒன்று முதல் இரண்டு, மூன்று முதல் நான்கு, ஐந்து முதல் ஆறு மற்றும் பதினைந்து பதினேழு. பல்லவி. என் வாய் நாள்தோறும் உமது மீட்பை எடுத்துரைக்கும். ஆண்டவரே, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். ஒருபோதும் நான் வெட்கமுற விடாதேயும். உமது நீதிக்கேற்ப என்னை விடுவித்தருளும். எனக்கு நீர் செவிசாய்த்து என்னை மீட்டுக்கொள்ளும். பல்லவி. என் வாய் நாள்தோறும் உமது மீட்பை எடுத்துரைக்கும். என் அடைக்கல பாறையாக நீர் இருந்தருளும். கோட்டை அரணாயிருந்து என்னை மீட்டருளும். ஏனெனில் நீர் எனக்கு கற்பாறையாகவும் அரணாகவும் இருக்கின்றீர். என் கடவுளே, பொல்லார் கையினின்று என்னை காத்தருளும். நெறிகேடும் கொடுமையும் நிறைந்தோர் பிடியினின்று என்னை காத்தருளும். பல்லவி. என் வாய் நாள்தோறும் உமது மீட்பை எடுத்துரைக்கும்.
என் தலைவரே, நீரே என் நம்பிக்கை. ஆண்டவரே, இளமை முதல் நீரே என் நம்பிக்கை. பிறப்பிலிருந்து நான் உம்மை சார்ந்துள்ளேன். தாய் வயிற்றிலிருந்து நீர் என்னை பிரித்தெடுத்தீர். உம்மையே நான் எப்போதும் புகழ்ந்து போற்றுவேன். பல்லவி. என் வாய் நாள்தோறும் உமது மீட்பை எடுத்துரைக்கும். என் வாய் நாள்தோறும் உமது நீதியையும் நீர் அருளும் மீட்பையும் எடுத்துரைக்கும். உம் அருஞ்செயல்களை என்னால் கணிக்க இயலாது. கடவுளே, என் இளமை முதல் எனக்கு கற்பித்து வந்தீர். இனிவரும் நாட்களிலும் உம் வியத்தகு செயல்களை அறிவிப்பேன். பல்லவி. என் வாய் நாள்தோறும் உமது மீட்பை எடுத்துரைக்கும்.
நற்செய்தி வாசகம். உங்களுள் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான். நீ மும்முறை என்னை மறுதலிக்கும் முன் சேவல் கூவாது. யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பதிமூன்று, இறைவார்த்தைகள் இருபத்தி ஒன்று முதல் முப்பத்தி மூன்று, மேலும் முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி எட்டு முடிய. அக்காலத்தில் தம் சீடர்களுடன் பந்தியமர்ந்த இயேசு உள்ளம் கலங்கியவராய், உங்களுள் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்று திட்டவட்டமாக கூறினார். யாரை பற்றி அவர் இப்படி கூறினார் என்று தெரியாமல் சீடர்கள் குழப்பமுற்று ஒருவரை ஒருவர் நோக்கினார்கள். இயேசுவின் சீடருள் ஒருவர் அவர் அருகில் அவர் மார்பு பக்கமாய் சாய்ந்திருந்தார். அவர் மேல் இயேசு அன்பு கொண்டிருந்தார். சீமோன் பேதுரு அவருக்கு சைகை காட்டி, யாரை பற்றி கூறுகிறார் என கேள் என்றார். இயேசுவின் அருகில் அவர் மார்பு பக்கமாய் சாய்ந்திருந்த அவர், ஆண்டவரே, அவன் யார் என்று கேட்டார். இயேசு மறுமொழியாக, நான் யாருக்கு அப்பத்துண்டை தோய்த்து கொடுக்கிறேனோ அவன்தான் என சொல்லி அப்பத்துண்டை தோய்த்து சீமோன் இஸ்காரியத்தின் மகனாகிய யூதாசுக்கு கொடுத்தார். அவன் அப்பத்துண்டை பெற்றதும் சாத்தான் அவனுக்குள் நுழைந்தான். இயேசு அவனிடம், நீ செய்ய இருப்பதை விரைவில் செய் என்றார். இயேசு ஏன் அவனிடம் இப்படி கூறினார் என்பதை பந்தியில் அமர்ந்திருந்தோர் யாரும் புரிந்து கொள்ளவில்லை. பணப்பை யூதாசிடம் இருந்ததால் திருவிழாவுக்கு தேவையானதை வாங்கவோ ஏழைகளுக்கு ஏதாவது கொடுக்கவோ இயேசு அவனிடம் கூறியிருக்கலாம் என்று சிலர் நினைத்து கொண்டனர். யூதாசு அப்பத்துண்டை பெற்றுக்கொண்டவுடன் வெளியே போனான். அது இரவு நேரம். அவன் வெளியே போன பின் இயேசு, இப்போது மானிட மகன் மாட்சி பெற்றுள்ளார். அவர் வழியாக கடவுளும் மாட்சி பெற்றுள்ளார். கடவுள் அவர் வழியாக மாட்சி பெற்றாரானால் கடவுளும் தம் வழியாய் அவரை மாட்சிப்படுத்துவார். அதையும் உடனே செய்வார். பிள்ளைகளே, இன்னும் சிறிது காலமே உங்களோடு இருப்பேன். நீங்கள் என்னை தேடுவீர்கள், ஆனால் நான் போகும் இடத்திற்கு உங்களால் வர இயலாது. இதையே யூதர்களுக்கு சொன்னேன், இப்போது உங்களுக்கும் சொல்கிறேன் என்றார்.
சீமோன் பேதுரு இயேசுவிடம், ஆண்டவரே, நீர் எங்கே போகிறீர் என்று கேட்டார். இயேசு மறுமொழியாக, நான் போகும் இடத்திற்கு என்னை பின்தொடர்ந்து வர இப்போது உன்னால் இயலாது, பின்னரே என்னை பின்தொடர்வாய் என்றார். பேதுரு அவரிடம், ஆண்டவரே, ஏன் இப்போது நான் உம்மை பின்தொடர இயலாது? உமக்காக என் உயிரையும் கொடுப்பேன் என்றார். இயேசு அவரை பார்த்து, எனக்காக உயிரையும் கொடுப்பாயோ? நீ மும்முறை என்னை மறுதலிக்கும் முன் சேவல் கூவாது என உறுதியாக உனக்கு சொல்கிறேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நம் ஆண்டவர் இயேசுவில் மிக பிரியமான நபர்களே, இது பாடுகளின் வாரம். நம் ஆண்டவர் இயேசுவின் பாடுகளை அதிகமாய் தியானிக்கக்கூடிய ஒரு வாரம். இது பரிசுத்த வாரமும் கூட. நம் ஒவ்வொருவரும் பரிசுத்தமான வாழ்வை தெரிந்து கொள்ளும்படியாக அழைக்கக்கூடிய ஒரு வாரம். இந்த ஒரு நாளிலே இந்த நற்செய்தி வாசகத்தின் முதல் வசனம் சொல்லுகிறது, இயேசு உள்ளம் கலங்கியவராய் பேசினார். பாருங்கள், நம் ஆண்டவர் இயேசு என்ற உள்ளம் கலங்குகிறார். தன் வாழ்க்கையில் எத்தனையோ நபர்களுக்காக அவர் உள்ளம் கலங்கியிருப்பார். தன் நண்பன் லாசருக்காக ஆண்டவர் இயேசு கண்ணீர் வடித்தார். நைன் நகரத்து கைம்பெண்ணின் மகனுக்காக அவர் கண்ணீர் வடித்தார். முடமான நபர்களுக்காக, பேச முடியாத நபர்களுக்காக, நடக்க முடியாத நபர்களுக்காக அவர் உள்ளம் கலங்கினார். அவர் மனம் குமுறினார். தன் வாழ்க்கையில எத்தனையோ நபர்களுக்காக கண்ணீர் வடித்த ஆண்டவர், எத்தனையோ நபர்களுக்காக உள்ளம் கலங்கிய ஆண்டவர், இன்று முதன்முறையாக அவர் தன்னை குறித்து தனக்காக உள்ளம் கலங்குகிறார். கெத்செமனே தோட்டத்திலே அதே ஆண்டவர் உள்ளம் கலங்கியவராய் அவரது துளிகள் வியர்வை துளிகள் இரத்த துளிகளாய் விழுந்தன என்று நாம் வாசிக்க கேட்கிறோம். பாருங்கள், நம் ஆண்டவர் இயேசு என்று உள்ளம் கலங்குகிறார். காரணம், அவர் காட்டி கொடுக்கப்படவிருக்கிறார். அவரோடு மூன்று ஆண்டுகள் பணி செய்த, அவரோடு நடந்த, அவரோடு தங்கியிருந்த, அவரோடு இருந்த அவரது நண்பன் யூதாஸ் அவரை காட்டிக் கொடுக்கப்பட இருக்கிறான். யூதாஸ் அவரை காட்டிக் கொடுக்க இருக்கிறான். யூதாசால் ஆண்டவர் இயேசு காட்டிக் கொடுக்கப்பட இருக்கிறார். அந்த ஒரு எண்ணம் தான் அவரை கலங்கச் செய்தது.
நம்ம ஒவ்வொருவரின் வாழ்விலும் கூட அடுத்தவரால் ஏமாற்றப்பட்ட நிகழ்வு இருந்திருக்கலாம். அடுத்தவரால் ஏமாற்றப்பட்ட அனுபவத்தை நாம் சந்தித்திருக்கலாம். அப்ப இந்த ஒரு நாளிலே ஆண்டவர் அப்படியான ஒரு அனுபவத்தை சந்திக்கிறார். பாருங்கள், அந்த யூதாசை குறித்த வசனங்கள் சொல்லுகிறது. இருபத்தி ஏழாவது வசனத்திலே வாசிக்கின்ற பொழுது, அந்த அப்ப துண்டை பெற்றதும் அவனுக்குள்ளாக சாத்தான் நுழைந்தான் என்று சொல்லப்படுகிறது. அதை தொடர்ந்து முப்பதாவது வசனத்தை வாசிக்கின்ற பொழுது, யூதாசு அப்ப துண்டை பெற்றவன் அவர் வெளியே போனான், அது இரவு நேரம் என்று சொல்லப்படுகிறது. பாருங்கள், அது இருபத்தி ஏழாவது வசனம் சொல்லுகிறது, அவனுக்குள்ளாக சாத்தான் புகுந்தான். முப்பதாவது வசனம் சொல்லுகிறது, அவன் வெளியே போனான் என்று சொல்லப்படுகிறது. அப்ப எந்த ஒரு மனிதனுக்குள்ளாக சாத்தான் புகுகிறானோ அவன் ஆண்டவரை விட்டு வெளியே போகிறான். யூதாசு ஆண்டவரை விட்டு வெளியே போனான், பாவத்தை கட்டி கொண்டான். அப்ப இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில இன்னைக்கு சாத்தான் உங்களுக்குள்ளாக புகுந்தது என்றால் நீங்கள் செய்யக்கூடிய முதல் காரியம், நீங்கள் ஆண்டவரை விட்டு விலகி போவீர்கள். ஆதி பெற்றோரின் முதல் பெற்றோரின் வாழ்க்கையை பாருங்கள். ஆண்டவரோடு எவ்வளவு ஐக்கியமாக வாழ்ந்த அந்த முதல் தம்பதியர் பாவம் செய்தவுடன், அந்த பழம் அவர்களுக்குள்ளாக சென்றவுடன், பாவம் உள்ளே சென்றவுடன் அவர்கள் ஆண்டவரை விட்டு விலகி ஓடி ஒளிகிறார்கள். நம்முடைய வாழ்க்கையில நாம சாத்தானுக்கு இடம் கொடுத்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம் ஆண்டவரை விட்டு விலகி விடுவோம். அப்ப இந்த நாள்ல, இந்த புனித வாரத்துல நம் ஆண்டவரை விட்டு விலகாதபடிக்கு ஆண்டவரோடு ஐக்கியமாக கூடிய ஒரு காரியத்திற்காக நாம் ஜெபிப்போம். நம் ஆண்டவர் இயேசு உள்ளம் கலங்கினார். தனது நண்பன் யூதாசு தன்னை காட்டிக் கொடுக்க போகிறானே என்று அவர் உள்ளம் கலங்கினார். அந்த யூதாசின் பாதங்களை ஆண்டவர் கழுவினார். யூதாசின் பாதங்களை கழுவிய பிறகு கூட அவன் பாவங்கள் கழுவப்படவில்லை. அவனுக்குள்ளாக சாத்தான் புகுந்தான். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாமும் ஆண்டவரை விட்டு விலகி போயிருக்கலாம். நாமும் ஒருவேளை யூதாசை போல வாழ்ந்திருக்கலாம். யூதாசு ஒரே ஒரு முறை ஆண்டவரை காட்டி கொடுத்தான். நம் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளையும் பாவம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேளையும் நம் ஆண்டவரை காட்டி கொடுத்து கொண்டிருக்கிறோம். அப்ப இந்த ஒரு நாள்ல நம்முடைய பாவ செயல்களுக்காக, நம்முடைய பாவங்களின் நிமித்தமாக ஆண்டவரை காட்டி கொடுத்த நிகழ்வுகளுக்காக இந்த ஒரு நாள்ல, இந்த புனித வாரத்தில் ஆண்டவரின் மன்னிப்பை வேண்டுவோம். வரக்கூடிய நாட்கள்ல இந்த பரிசுத்தமான வாழ்வை தெரிந்து கொள்ள நம் ஒவ்வொருவரையும் ஆண்டவரின் கரங்களில் ஒப்படைப்போம். ஆமேன்.